Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம ரவையை வச்சு ஊத்தப்பம் செய்யலாமா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ஊத்தப்பம். நம்ம சும்மாவே சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். அதோட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. ரவையை நம்ம உப்புமாவாக செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி தோசையாக பண்ணி கொடுங்களேன், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், விரும்பியும் கேட்பாங்கங்க. அடிக்கடி செய்கிற மாதிரி இருக்கும். மாவே இல்லைன்னா டக்குன்னு இந்த தோசையை நம்ம சுற்றலாங்க. இதுக்கு இப்போ ரவை இந்த கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அதே கிளாஸ் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். லைட்டாக புளிச்ச தயிருங்க இது, ரொம்ப புளிக்கலை, லைட்டாக புளிச்சிருக்கு. அதோட ஒரு அரை கிளாஸ் அரிசி மாவு, பச்சரிசி மாவு தான். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்துக்கிட்டு தண்ணி ஊற்றி, இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கலந்து ஒரு 15 நிமிஷம், ஒரு 1/2 அன் ஹவர் கூட வைக்கலாங்க. நல்லா அந்த ரவை ஊறணும். ஊறினதுக்கப்புறம் தான் நம்ம தோசை சுட்டால் நல்லாயிருக்கும். இப்போ கலந்து வச்சிடலாம். நம்ம ஊறட்டும், ஒரு 1/2 அன் ஹவராவது ஊறட்டும். இப்போ இதுக்கு நம்ம கொஞ்சம் தாளிப்பு கொடுத்தா தான் அந்த தோசையோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு நான் இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் விட்ருக்கேங்க. இதில் கடுகு ஒரு அரை ஸ்பூனு, சீரகம் ஒரு 1/4 ஸ்பூனு, உளுந்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூனு. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை போடணுங்க. இந்த மாதிரி தாளிப்பு கொடுத்து நீங்கள் தோசை செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமனே சுட சுட சாப்பிட்ருவாங்க. இதுக்கு சட்னி எதுவுமே தேவைப்படாது, அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்குங்க. பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி சின்னதாக நறுக்கி ஒரு பச்சை மிளகாய் போட்டேன். வெங்காயமும் பெரிய வெங்காயத்தில் பாதி போட்டிருக்கேங்க. கொஞ்சம் வதங்கட்டும். இதுலேயும் அரை பெரிய தக்காளியை எடுத்து அரை தக்காளி மட்டும் போட்டேன். ஏன்னா நான் ரவை ஒரு கிளாஸ், சின்ன கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் தான் எடுத்துக்கிட்டேன். அதனால் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். கொத்தமல்லி தலையும் கொஞ்சம் போட்டு ரொம்ப வதங்கணும்னு இல்லைங்க, லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போ வதங்கிடுச்சு. நம்ம மாவில் கொட்டிடலாம். மாவும் நல்லா ஊறி வந்துருச்சுங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். நான் தோசை சட்டியில் சுடலை, இந்த மாதிரி தவா, சின்ன தவா இருக்கிறதுனால அதிலே சுட்டலான்ட்டு சின்ன சின்ன ஊத்தப்பமாக ஊற்ற போகிறேங்க. தோசை சட்டிலேயே நம்ம ஊற்றிக்கலாம். லைட்டாக எண்ணெய் விட்டு அப்படி ஊத்தப்பம் மாதிரி ஊற்றி சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்து அருமையான தோசையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ரவா உப்புமா செஞ்சு கொடுத்தா சாப்பிடாதவங்களாம் இதை கண்டிப்பாக சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ எண்ணெய் விட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வையும் நம்ம மீடியத்துலேயும் சிம்முலையும் இல்லாமல் நடுவில் வைக்கலாம். பாருங்கள், சுற்றி நல்லா மொறுமொறுன்னு வந்துருச்சா. நம்ம திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் திருப்பி வைக்கலாங்க. இந்த வீடியோ பார்த்து செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு ஒரு லைக் போடுங்கங்க. பாருங்கள், அருமையான ரவா ஊத்தப்பம் ரெடிங்க. செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கங்க.